ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிற நம்ம எல்லாருமே வந்து செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம், பணத்தையும் நேரத்தையும் நாம் வந்து வீணடிக்காமல் இருக்கணும். நமக்கு என்ன தான் பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எந்த வழியில் நாம் வந்து சரி பண்ணலாம் அப்படின்றதையும் நாம் வந்து யோசித்து செஞ்சிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்களால் எதையுமே வந்து சமாளிக்கவும் முடியும், சாதிக்கவும் முடியும். இன்றைக்கி பணத்தையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணுறதுக்கான ஒரு சில யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மேரேஜ் இன்விடேஷன் வந்து நிறைய பேர் வீட்டிலே வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி இன்விடேஷன் வர்றதில் எல்லாமே இந்த மாதிரி விநாயகர் ரொம்பவே க்யூட்டாக அழகாக வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. இந்த இன்விடேஷனை நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து தூக்கி கீழே தான் போடுவோம். பட் அதில் உள்ள அந்த விநாயகர் வந்து ரொம்பவே க்யூட்டாகவும் இருக்கும். அதில் உள்ள அந்த பசையும் வந்து ரொம்பவே வந்து ஸ்டிக்கியாக தான் இருக்கும். நாம் அதை எடுத்ததுக்கப்புறமே அதை இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின் டோரில் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து மெயின் டோர் வந்து மேலே சுவர் வந்து அதிகமாக இருக்காது, சின்னதாக இருக்கும். அதை மாதிரி நம்ம பெரிய ஃபோட்டோஸ், விநாயகர் ஃபோட்டோஸ் வந்து மாட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த குட்டியான ஒரு விநாயகரை நம்மளோட டோரில் வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக வந்து மாட்டி வைக்கலாம். எப்போவுமே நம்மளோட மெயின் டோரில் வந்து விநாயகர் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோஸ் வந்து மாட்ட முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற க்யூட்டான அழகான விநாயகரை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்கள் வந்து உங்களோட பர்ஸ், ஹேண்ட்பேக் இந்த மாதிரிலாம் நம்ம கடையில் வாங்குற ஹேண்ட்பேக்லலாம் வந்து எழுத்து வந்து தெரியும். ஏதாவது நமக்கு ஜுவல்ஸ் எல்லாம் கொடுக்குற அந்த ஹேண்ட்பேக்லலாம் அதிலலாம் அந்த லெட்டர்ஸை வந்து மறைக்கணும் அப்படின்னா இதே விநாயகரை அந்த பர்ஸ்லேயோ பவுச்லேயோ நம்ம வந்து அழகாக க்யூட்டாக வந்து ஒட்டியும் வச்சுக்கலாம். இதுவும் ஒரு டிப் தான், அது வந்து வேஸ்ட் ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வெந்தயக்கீரை நான் வந்து முளைக்க வச்சுருந்தேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அந்த வெந்தயக்கீரை வந்து தேர்ட் டேயில் வந்து இப்படி தான் இருந்தது. நான் வந்து வெந்தயக்கீரையை வந்து 2 நாள் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சு முளை கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வந்து நான் வந்து மண்ணில் வந்து விதைச்சி விட்டேன். ஒரு 1 வீக் கழித்து இதில் வந்து இந்த மாதிரி 2-3 இலைக்கு மேலவே வந்து வர ஆரம்பிச்சது. நம்ம வச்ச செடி வந்து அழகாக வளர்கிறத பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷம்தான். நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இந்த வீடியோ, இந்த கிளிப்பை வந்து நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். இதுவும் எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டில் நீங்கள் வந்து பக்கத்தில் உங்களுக்கு மண் தரையில் வந்து இடம் இல்லை அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வெந்தயக்கீரையெல்லாம் நீங்கள் வந்து வளர்க்கணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸோ இல்லைனா ஒரு வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற நீங்கள் வெசலில் கூடவோ கொஞ்சமாக மண்ணை வந்து நீங்கள் நிரப்பிட்டு அதில் இதே மாதிரி வெந்தயக்கீரையை நீங்கள் வந்து முளைக்க வச்சிங்க அப்படின்னா போதும். நீங்கள் வந்து அழகாக வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக வந்து கீரை வந்து சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து வளர வச்சு சீக்கிரமாக அதோட அறுவடை பண்ணி நம்ம வந்து சாப்பிட்ற இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து எந்த மாடி வீட்டில் இருந்தாலும் சரி, தரை இருந்துச்சுனாலும் சரி, எங்கேனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து இது 1 மந்த் கழித்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெந்தயக்கீரை வந்து வளர்ந்துருந்தது. ஏன்னா நான் வெந்தயக்கீரை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும்தான் வந்து போட்டேன். எனக்கு வந்து இதோட குவான்டிட்டி வந்து இவ்வளோ தான் வந்து கிடச்சிருந்தது. ரொம்ப நாள் ஆசை, டெல்லியில் இருக்கும்போது வெந்தயக்கீரை அதிகமாக கிடைக்கும், இங்கே கிடைக்கல. ஸோ அதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணது தான். வெந்தயக்கீரை ரெசிபி வந்து பருப்பு கடையிலோடு சேர்த்து செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து நாம் சேர்க்க வேண்டியது இஞ்சும் பூண்டும் தான். இந்த எண்ணெயில் வந்து நம்ம வதக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் வந்து மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் இதை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரே ஒரு காம்பினேஷனே போதும். ஒரு நாள் நீங்கள் வந்து மார்னிங் இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா சப்பாத்தி, தோசைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ரைஸுக்கும் நாம் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயக்கீரை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து நம்ம செய்யும் போதே நல்லா வாசனையாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பியும் வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து காய்கறிகள் வந்து வெளியில் அதிகமாக கடையில் காசு கொடுத்து வாங்குறது முன்னாடி வீட்டில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன இந்த மாதிரி செடிகளை வீட்டில் நாம் வந்து நட்டு வளர்த்தோம் அப்படின்னாலே போதும். நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்மளோட மணியும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து சேவ் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் நீங்கள் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கீரைகளெல்லாம் வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு அதுவே கொஞ்சம் வந்து மைண்டும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ட ஒரு சந்தோஷமும் நமக்கு வந்து கிடைக்கும். மேபி இதோட குவான்டிட்டி நமக்கு வந்து கொஞ்சமாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம் இருக்கும், ஆனால் வந்து அதோட ஹெல்த்தினஸ் நமக்கு வந்து ரொம்பவே அதிகம்தான். மணி சேவிங் ஐடியாவில் இதையே நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் இதை ஒன் டைம் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களோட மைண்டோட ரிலாக்ஸேஷனும் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். நீங்களே வந்து அதுக்கு வந்து தண்ணி விட்டு ஆசை ஆசையாக வளர்த்து அதை செஞ்சு சாப்பிடும்போது அதோட தனி சுவையும் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து ரேஷனில் கொடுக்குற கோதுமையை அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு நாம் வந்து அதை வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் வேறு யாருக்காவது வந்து கொடுப்போம். ஆனால் அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யுங்க. இதோட ப்ராசஸ் ரொம்பவே ஈஸி தான். நம்ம வந்து ரேஷனில் கொடுக்குறது கொஞ்சம் வந்து அதில் உள்ள அந்த மேலே உள்ள தோலெல்லாம் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த சொலவுன்னு சொல்லுவாங்க, அதில் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பிடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் உள்ள தூசி எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். எனக்கு வந்து இதை வந்து செய்ய தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அய்யாம்மா வந்து எனக்கு வந்து இதை எடுத்து அந்த இதை க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கோதுமையை ஒரு 2 to 3 times தண்ணியில் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம வந்து எடுக்கணும். எடுத்துட்டு அதை நாம் வந்து நல்லா வந்து தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா காட்டன் துணியில் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும்போது கீழே வந்து எவ்வளோ வந்து ஒரு தூசியும் மண் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி அதை சுத்தமாக நாம் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி நல்லா அடிக்கிற வெயிலில் வந்து அதை நல்லா வந்து காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கீழே வந்து ஒரு காட்டன் சாரீ நான் வந்து விரிச்சிருக்கிறேன். காஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம வந்து ரைஸ் மில்லில் வந்து நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு 2 மந்த்ஸ் சேர்த்து வச்சது என்னோடய கோதுமை, எங்கள் அப்பாவோட கோதுமை, அக்காவோடது, இந்த மூணும் சேர்த்து எனக்கு வந்து 7 kg கிட்ட இருந்தது. இதை ஒரு பெரிய வாளியில் இந்த மாதிரி அரைச்சி வந்து நானும் அக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 3 kg அளவுக்கு எங்கள் 2 பேருக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 kgயை நாம் வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆஃப் கேஜியே வந்து 25 ருபீஸ்க்கு கிடைக்கிது. அப்போ 1 kg 50 rupees. அப்போ 3 kgனா 150 ருபீஸ்க்கு நாம் வந்து வாங்கணும். இதை ரேஷனில் நாம் வந்து ஃப்ரீயாகவே வாங்குகிறோம். இதை நான் வந்து 7 kgயுமே எனக்கு மொத்தமாக அரைக்கிறதுக்கான விலையே வந்து 60 ருபீஸ் தான் வந்து ஆனது. 60 ருபீஸ்க்கு நான் 7 kg வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 7 kg நம்ம வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா எனக்கு வந்து 350 ருபீஸ் வந்து வேணும். இந்த கோதுமை மாவு வந்து சாஃப்டாக இருக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் ஆர்மியில் இருந்தது, ஆர்மி குவார்ட்டர்ஸில் இருக்கும்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து ரேஷன் கோதுமை தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி லீவ் டேஸில் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நீங்கள் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளால் நிறைய பணம் வந்து சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நான் வந்து இது ரேஷன் அரிசியில் தான் வந்து இட்லி மாவுக்கு வந்து அரைச்சி வைக்க போகிறேன். நான் வீக்லி ஒன்ஸ் வந்து மாவு வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வைப்பேன். ரேஷன் அரிசியில் வந்து 3 கப்பும் 1 கப் வந்து ரேஷன் பச்சரிசி தான் வந்து எடுத்திருக்கிறேன். இதையும் நாம் வந்து ஒரு 2 to 3 டைம்ஸ்க்கு மேலே நல்லா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு நாம் வந்து நல்லா இட்லி அரிசி போட்டு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி மாவு கிடைக்குமோ அதே மாதிரி வந்து கிடைக்கும். நிறைய பேர் இந்த ரேஷன் அரிசி வாங்கி அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணாமல் அதை வந்து வேறு யாருக்காவது கடையிலே வந்து கொடுத்துறது இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க. இந்த இதை கொடுத்துட்டு நீங்கள் கடையில் வந்து 1 kg idli அரிசி 50 ருபீஸ் 60 ருபீஸ் கொடுத்து நாம் வாங்குறதுக்கு இதே அரிசி வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கிது. அதில் நாம் இந்த மாதிரி மாவாட்டலாம். மாவு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வந்து ஒயிட்டாக வந்து இருக்குன்னு. கடையில் வாங்குகிற மாவு மாதிரியே தான் இருக்கும். ரேஷனில் நான் மாட்டுற மாவு மஞ்சள் கலரில் அந்த மாதிரி இருக்கும் நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த மாவு அந்த அரிசியை நல்லா கழுவுறதுல தான் இருக்குது. நல்லா ஒரு 2 to 3 times நல்லா கையினால் மசிச்சு இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக மாவு நல்லா ஒயிட்டாக வந்து கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து மசாலா தோசை தான் வந்து செய்கிறேன். தோசை பாருங்கள் எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக நான் எனக்கு கிடச்சிருக்குன்னு. நான் ரேஷனில் ஆட்டின இதே மாவு தான். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் வந்து வெளியில் வந்து ஒரு கப் நீங்கள் மாவு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 11 to 12 idlis மட்டும்தான் உங்களால் வந்து செய்ய முடியும். பட் அதே வந்து நீங்கள் வீட்டில் மாவு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற 1 கப் மாவு 20 ருபீஸ் 25 ருபீஸ் கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் உளுந்து மட்டும்தான் நாம் வந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் வந்து அரிசி எதுவுமே வந்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரேஷன் அரிசியை நாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ரேஷன் அரிசி வந்து யூஸ் பண்ணுங்கள். இதனால் நம்மளால் நிறைய மணி வந்து சேவ் பண்ண முடியும். வீட்டில் இருக்கிற பெண்கள் யோசிச்சிங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லா ப்ராசஸும் நீங்களே வந்து செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பணம் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம காய்கறி வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து மீதமாக சில்லறை அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு உண்டியலில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். அது கொஞ்சம் மணியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது நிறையவே வந்து பெனிஃபிட் வந்து பின்னாடி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த சேவ் பண்ணுற பழக்கத்தையும் நாம் வந்து கொஞ்சம் உருவாக்கிக்கலாம். வீட்டில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதையே நாம் மூலதனமாக வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பணம் வந்து வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் வீட்டில் வந்து இப்போ வந்து டியூஷன் எடுக்கிறேன். அதிலேருந்து எனக்கு ஒரு சில இன்கம் வந்து வருது. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆசைப்பட்டு கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் கேக் பேக்கிங் தான். அது இப்போ ஓரளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு வரேன். இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு கேக் ஆர்டர் பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கேக் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த கேக் பார்க்கவே ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோடய அக்கா வந்து ஒரு டிப் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து எவ்வளோ தான் வந்து கேக் செய்யும் போதும் டியூஷன்லேருந்து வர மணிலையும் தனியாக எடுத்து வச்சேனாலும் என்னால் வந்து சேவ் பண்ண முடியலை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னதுக்கு அக்கா வந்து சொன்னால், ஒரு உண்டியல் வந்து உனக்கு தரேன், அதோட சாவி வந்து நான் வச்சுக்கிறேன், நீ ஒரு கேக் வந்து செஞ்ச அப்படின்னா போதும், அதுலேருந்து ஒரு 300க்கு நீ கேக் செய்கிற அப்படின்னா அதுலேருந்து ஒரு 10 ருபீஸ் மினிமம் இல்லை 20 ருபீஸாவது நீ வந்து அதில் போடு, மிச்ச ரூபா நீ வந்து செலவு பண்ணனா செலவு பண்ணு, ஆனால் அந்த கேக் நீ செஞ்சதில் ஒரு 10 ருபீஸ்னாலும் நீ சேர்த்து வைக்கணும், அதோட சாவி வந்து நான் வச்சுக்கிறேன், 1 இயர் கழித்து இந்த உண்டியலை நாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோடய டியூஷன் பசங்க வந்து டியூஷன் ஃபீஸ் கொடுக்கும்போது அதுலேருந்து என்னால் செலவுக்கு போக மிச்சம் ஒரு 10 ருபீஸ் இருந்தாலும் நான் வந்து அந்த உண்டியலை வந்து இப்போ ஒரு 1 மந்த்தாக சேவ் பண்ணிக்கிட்டு வரேன். கண்டிப்பாக நம்மளால் எல்லா ரூபாயும் மொத்தமாக நம்ம வந்து சேவ் பண்ண முடியாது, நமக்குன்னு தேவைகள் நிறையா இருக்கும். ஆனால் வந்து 300 சேமிக்கிற இடத்துல நம்மளால் ஒரு 10 ருபீஸ் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை சேமிக்கும் போது அது ஃப்யூச்சரில் நமக்கு வந்து ரொம்ப பெரிய இன்கம்மை நமக்கு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரேஷனில் வாங்குகிற பொருட்களை கண்டிப்பாக வந்து வாங்காமல் மிஸ் பண்ணாதீங்க. இது இந்த மந்த் என்னோடய ரேஷன் பொருட்கள் தான். கோதுமை, சீனி, அப்புறம் ஆயில், துவரம் பருப்பு. நிறைய பேர் ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பு சீனி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கடையில் கொடுத்துட்டு திருப்பி அதே பொருளை வந்து நீங்கள் கடையில் வந்து வாங்குறீங்க. உங்களுக்கு வந்து தெரியறதில்ல இதே ரேஷன் பொருளை தான் அவங்க கடையில் வந்து வச்சு விற்கிறாங்க அப்படின்றது. பெண்கள் ரேஷன் பொருட்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும், உங்களோட கிராசரி லிஸ்ட்டில் பாதி மணியை நம்மளால் வந்து குறைக்க முடியும். கண்டிப்பாக இந்த மணி சேவிங் டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட மானிட்டைசேஷன் வந்து ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். நான் என்னோடய வெரிஃபை பண்ணுறதுல வந்து நான் வந்து ஒரு சில மிஸ்டேக் பண்ணதுனால என்னோடய வெரிஃபிகேஷனும் ஆஃப் ஆகிடுச்சு, மானிட்டைசேஷன் கட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் வந்து யோசித்தேன். ஸோ வந்து நிறைய வீடியோஸில் வந்து அதை வெரிஃபை எப்படி கிளியராக பண்ணுறது அப்படின்னு பார்த்தேன். பட் அது எதுலேயுமே வந்து என்னால் செய்ய முடியல. ஸோ வந்து ஒரு சில சேனலில் வந்து நான் விசாரித்து பார்த்தம்போது இந்த வெரிஃபை பண்ணுறதுக்கு நம்ம வந்து 3000 ஸ்பெண்ட் பண்ணால் நான் அவங்க வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நம்மளால் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி இதை செய்ய முடியாதே அப்படின்னு யோசிச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு சில வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம கூகுள் டீமை வந்து எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் வந்து காண்டாக்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஹிந்தி சேனலில் வந்து இதே ப்ராப்ளம் வந்து எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்க வீடியோவாகவே வந்து அதை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதை வந்து செக் பண்ணி நான் வந்து ட்ரை பண்ணி கூகுள் டீம் வந்து காண்டாக்ட் பண்ணி என்னோடய ப்ராப்ளத்தை நான் வந்து சரி பண்ணிட்டேன். பெண்கள் வந்து கொஞ்சம் யோசித்தோம்னா போதும், நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்றது எனக்கு வந்து அன்னைக்கு தான் வந்து புரிஞ்சது. நம்ம வந்து எதையுமே முயற்சி செய்யாமல் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் நாம் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ண சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து பணமும் நேரமும் நிறையவே வந்து வேஸ்ட் ஆகும். அதை வந்து நாம் வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த விஷயத்தில் நாம் வந்து எந்த மாதிரி மூவ் பண்ணால் அதை நம்மளால் எப்படி வந்து சரி பண்ண முடியும்னு. ஃபைனலி என்னோடய மானிட்டைசேஷன் இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது என்னோட ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக அதில் வந்து மணி இன்கம் பண்ணணும் அப்படின்றதும் என்னோடய ஆசை. நான் இந்த யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ வந்து நம்ம வந்து தெரியாத ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது நமக்கு ஒரு சில தடைகள் வரும்போது அதிலிருந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன முயற்சிகள் நாம் வந்து செஞ்சால் போதும், நம்மளால் எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் ஈஸியாக வந்து வெளியில் வர முடியும். கண்டிப்பாக என்னோடய வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் வந்து போடுங்க. நீங்கள் கொடுக்குற குட்டி குட்டி லைக்ஸ் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.